ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களை உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். முதலில் அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களை பார்த்து வெரி வெரி பேட் மேன் என்று சொல்லியிருக்கின்றார். தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் இதற்கான நல்ல நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறியிருக்கின்றார். நூறு வீதம் வரி கொடுக்க போகின்றேன் என்று ஆக்ரோஷமாக அவர் தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்தி இருக்கின்றார். என்ன நடக்கின்றது?
உண்மைதான், ட்ரம்பையே ஒருவன் பிடப்பாக்கி விட்டார் என்று சொன்னால் பூட்டினா தான் இருக்கலாம். நூறு வீத வரி எங்க போடுவது என்றால் அங்கே முப்பதினாயிரம் தடை, அவர்கள் முப்பதினாயிரம் தடைகளுக்கு வாழ்கிறவர்கள் தான் அவர்கள். அப்ப வரிகள் அங்கு ஒன்றும் செய்யாது. ட்ரம்ப் கூறியிருக்கிறார் என்னென்றால், பூட்டினுடன் விடிய கதைக்கும் போது வெரி பியூட்டிஃபுல்லா தான் கதைக்கிறார் அவர். அந்த பியூட்டிஃபுல் என்ற வார்த்தையை தான் எனக்கு பாவிக்கிறது, பியூட்டிஃபுல்லா தான் கதைப்பார். ஆனால் பின்னேரம் வந்தவுடன் பேய் அடி அடிக்கிறார் உக்ரைனுக்கு உகனையால் என்று. இப்ப அதற்கு அதுதான் தனக்கு கடிக்க முடியாத இருப்பதாகவும் தான் எனவேதான் இப்ப உக்ரைன அந்த பாதுகாப்புக்காக இப்போது பேட்ரியாட் வகை ஏவுகணைகளை தாங்கள் கொடுக்க போவதாகவும், ஆனால் அதுக்கு உரிய காசை வந்து ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கும் என்றும் கூறியிருக்கின்றார். அப்ப மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியம் தான் இதில் சிக்கி சின்ன பின்னமாக போறது போல தெரிகிறது. ஆனால் ஒரு உங்களுக்கு தெரியுமா, பேட்ரியாட் ஏவுகணையின் விலை ஒன்று ஒரு ஒரு ஏவுகணை தொகுதி வந்து கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலர்கள். ஆனால் ஒரு ஏவுகணை வந்து அந்த இடைமறைப்பான் என்று சொல்கிறது இன்டர்செப்டர் மிசைல்ஸ் வந்து நான்கு மில்லியன் டாலர்கள். அப்ப இதனை வழங்கப் போவதாக கூறியிருக்கிறார். ஆனால் இதுவும் எவ்வளவு தூர எவ்வளவு காலத்துக்கு நின்று பிடிக்கும் என்றதுதான் ஒரு மிகப்பெரிய சிக்கல். அவர் கொடுக்கலாம், ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கலாம், ஆனால் இது எவ்வளவு தூரத்துக்கு நின்று பிடிக்கும்? உதாரணமாக இப்ப ஜெர்மனின் பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் ஒன்றை கூறியிருக்கிறார் என்னென்றால், தாங்கள் பேட்ரியாட் ஏவுகணையை கொடுக்க முடியாது. ஏனென்றால் பன்னெண்டு தொகுதி தான் தங்களிடம் இருந்தது. அதில் மூன்றை ஏற்கனவே உக்ரைனுக்கு கொடுத்து விட்டோம். அந்த மூன்றையும் அழித்தும் விட்டார்கள் ரஷ்யா. இரண்டு போலந்துக்கு கொடுத்திருக்கிறோம், ஒன்று ரிப்பேர். தங்களிடம் இருக்கிறதை இப்போது ஆறு தான். இந்த ஆறையும் வைத்துத்தான் ஜெர்மனியை பயன்பா பாதுகாக்க வேண்டும். அடுத்ததாக நீங்கள் பார்க்கலாம், பற்றிய பேட்ரியாட் ஏவுகணையால் பாதுகாப்பு இருக்கிறதா என்றால் அதுவும் ஒரு கேள்விக்குறி. உங்களுக்கு தெரியும், இந்த வாரம் வந்த ரிப்போர்ட்ல ஈரான் வந்து கட்டார்ல இருக்கிற பேஸை த தாக்கியிருந்தது அமெரிக்காவில். முதலில் கூறினார்கள் ஈரா ஈரான் அத்தனை ஏவுகணைகளையும் பேட்ரியாட்டால் சுட்டு வீழ்த்தி விட்டார்கள். பேட்ரியாட் என்றது அமெரிக்காவின்ற பேட்ரியாட், அடுத்தது கட்டார், ரெண்டும் இணைந்துதான் செய்தது. ஆனால் இப்போது வந்த செய்மதி தள புகைப்படங்களின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பதினைந்து மில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஏவுகணை, அந்த ரடார் டோம் வந்து ஈரான் ஏவுகணையால் அழிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இப்போது அவர்கள் கூறுகிறார்கள், இல்லை இல்லை ஒரு ஏவுகணை உள்ளே விழுந்தது என்று பென்டகன் கூறியிருக்கின்றது. ஒரு ஏவுகணை உள்ளே விழுந்தது. இப்ப பிரச்சனை என்னவென்று சொன்னால், அழிந்த பதினைந்து மில்லியன் டாலர்கள் பெறுமதியான டோம் ஒரு பிரச்சனை, அது செலவில்லை. அதை அழிப்பதற்கு இருபத்தி நான்கு இடைமறிப்பான்கள் என்று சொல்ற இன்டர்செப்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறார்கள். இப்ப இருபத்தி நாலு தர மூன்று மில்லியன் டாலர் அதுக்கு மட்டும் செலவாகி இருக்கின்றது. அப்படி செலவழித்தும் கூட தடுக்க முடியவில்லை என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அடுத்ததாக ரஷ்யாவில பாத்தீங்கன்னு சொன்னால் இஸ்கண்டர் எம், அது வந்து ரஷ்யாவின் ஏவுகணை. அந்த ஏவுகணையால் பல பேட்ரியாட் ஏவுகணைகளை தகர்த்து தகர்த்திருக்கிறார்கள். அதே போல கின்சால் ஏவுகணையால் தகர்த்திருக்கிறார்கள். ஆஹ் அதற்கு காரணத்தை என்ன கூறுகிறார்கள் சொன்னால், ரஷ்யாவின் இஸ்கண்டர் எம் ஏவுகணை வந்து ஆஹ் கிட்டே வந்த ஏவுகணையின் எல்லைக்குள், பேட்ரியாட் ஏவுகணையின் எல்லைக்குள் வந்தவுடன் அதுன்ற ஓ போகும் பாதையை மாற்றுகின்றது அடிக்கடி. அவ்வாறு மாற்றுவதால் பேட்ரியாட் ஏவுகணைகள் குழம்பி விடுகின்றன என்று கூறுகிறார்கள். அதே போல கிட்ட வந்தவுடன் டீகோ என்ற சிமோல் சின்ன சின்ன ஏவுகணைகளை அது வெளிவிடுகின்றது. எனவே இந்த தாங்கள் பேட்ரியாட் ஏவுகணை தொகுதி குழப்பமடைகிறது என்று கூறுகிறார்கள். அப்ப கிட்டத்தட்ட இந்த வாரமும் பெருமளவான தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. உக்ரைனால் தடுக்க முடியாத ஒரு நிலை. அப்ப எனவேதான் ட்ரம்புக்கு தெரிகிறது, தாங்கள் பேட்ரியாட் ஏவுகணை கொடுத்தாலும் காப்பாற்ற முடியாது. இவர்கள் கேட்கிறார்கள், ஆனால் காசை வாங்கி கொண்டு கொடுப்போம் என்றால் இப்போது காசை கொடுக்க போவது வந்து ஐரோப்பிய ஒன்றியம்.
டொனால்ட் ட்ரம்ப் ஐயா கூறுகிறார், அமெரிக்கா நேட்டோ நூடாக படைக்கலங்களை ஆயுதங்களை வழங்கப் போவதாக கூறுகிறார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் தான் அதற்கான நிதியை செலுத்துவார்கள் என்று கூறுகிறார். ஐரோப்பிய ஒன்றியம் இதற்கு தயாரா? இதனால் டொனால்ட் ட்ரம்புக்கு இன்னும் ஆயுதங்கள் தயாரிப்பதற்கு காசு அங்கே வந்து சேரப்போகின்றது. அதுதான் அவருடைய திட்டமாக இருக்கிறது போன்றிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் இதற்கு தயாரா?
ஐரோப்பிய ஒன்றியம் தான் நான் இப்போது கூறினேன், ஜெர்மன் நிலைமையை அவர்களிடம் பன்னிரண்டு பேட்ரியாட்ல ஆறைத்தான் இப்போது வைத்திருக்கிறார்கள். ஆறும் அவர்களின் பாதுகாப்புக்கென்று, ஆனால் அதுவும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்குமான்றது அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது.
ஆஹ் ஐரோப்பிய ஒன்றியத்தால் அவசர அவசரமாக இவ்வளவு தொகையான ஆயுதங்களை உற்பத்தி செய்ய முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. அடுத்ததாக பாதுகாப்பு செலவீனம். இந்த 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 உக்ரைனுக்கு வழங்குகின்ற இவ்வளவு நிதியையும் எங்கிருந்து எடுக்க போகிறார்கள் என்ற ஒரு பிரச்சனை. எல்லா நாடுகளும் ஒரு இது தனியாக ஆயுதங்களுக்கு நிதியை கொடுப்பது அல்லது ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கு நிதி என்று சொன்னால் பரவாயில்லை. ரஷ்யாவுடனான போர்னால் ஏற்பட்ட பாதிப்புகள் அதிகம். எரிபொருள் விலையேற்றம், அதனால் தொழிற்சாலைகள் மூடப்பட்டது, வர்த்தகங்கள் பாதிக்கப்பட்டது, செங்கடலிலான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது என்று சொல்லி மிக பாரிய ஒரு நிதி நெருக்கடிக்குள் இருக்கிறார்கள் ஐரோப்பிய ஒன்றியம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் பல நாடுகள் இதுக்கு முரணாகத்தான் நிற்கின்றார்கள். இப்ப ஐரோப்பிய ஒன்றியம் இதனை தொடர்ச்சியாக இதற்குரிய நிதியை வழங்குமா என்றால் அது முடியாத காரியம். Ukraine முன்னணி நிலைமைகள் நிலைகளை பார்த்தால் அது இன்னும் பரிதாபமாகத்தான் இருக்கின்றது. இப்ப சுமி பகுதியில் முக்கிய இரண்டு நகரங்கள் மேலும் வீழ்ந்து விட்டதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவுக்கு Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி எழுதி கொடுத்த லிதியம் இருந்த பகுதி, லிதியம் கனிம வளம் இருந்த டொன்பாஸ் பகுதியை இப்போது ரஷ்யா கைப்பற்றி விட்டது என்று கூறுகிறார்கள். அப்போ எழுதி கொடுத்ததும் இல்லை, எழுதி கொடுத்ததும் போய்விட்டது. இப்ப இவர் Ukraine அதிபர் கையெழுத்து எந்த ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டாலும் ரஷ்யா அது தொடர்பாக கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் Ukraine அதிபர் பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்துடன் முடிந்து விட்டது என்றால் இனிமேல் அவர் கையெழுத்து இடுவது ஒன்றும் செல்லாது என்றுதான் ரஷ்யா கூறுகின்றது. அந்த அப்ப இவ்வாறான நிலையில வந்து ட்ரம்புக்கு தெரிகிறது, ஏதோ கிடைக்கிற பணத்தை நாங்கள் பெற்று விடுவோம் என்று. ட்ரம்ப் பிசினஸாக பார்க்கிறார்.
அந்த நிலைக்கு வந்து விட்டாரா?
அதாவது உண்மைதான், ட்ரம்ப் அதை ஒரு பிசினஸாக பார்க்கிறார். ஐரோப்பிய ஒன்றியம் இப்போது ஒரு அந்தரத்தில் நிற்கிறது. தனது பாதுகாப்பா பிசினஸா காசான்ற ஒரு நிலைக்கு முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு இருக்கிறார்.
போர் நிச்சயமாக உக்கிரம் அடைந்து கொண்டு வருகின்றது. முன்னரெல்லாம் கூறினார்கள், அமெரிக்கா ஆயுதத்தை கொடுத்தால் அமெரிக்கா இந்த போரில் நேரடியாக ஈடுபடுகின்ற என்றெல்லாம் பயமுறுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அதையெல்லாம் தூக்கி எறியப்பட்டு விட்டது. அதாவது காசாவில் முதலில் ஆரம்பத்தில் வைத்தியசாலை மீது தாக்குதல் நடத்திய பொழுது அதை நாங்கள் நடத்தவில்லை, நாங்கள் நடத்தவில்லை என்றார்கள் இஸ்ரேலியர்கள். பிறகு பார்த்தால் இப்பொழுது அடிக்கிறது எல்லாமே வைத்தியசாலைகளாகத்தான் இருக்கு. அதே போல்தான் இந்த விடயத்தையும் நான் ஒப்பிட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த யுக்ரைனுடைய போருக்கு வடகொரியா தன்னுடைய முழுமையான ஆதரவை தருவது என்று கூறியிருக்கிறார்கள். இது என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
ஓ இப்போது எஸ்சிஓன்றது சங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் கூட்டத்தொடர் வந்து சீனாவின் டியான்ஜின் மாநிலத்தில் இடம்பெறுகின்ற இடம்பெற போகின்றது. அதில் கலந்து கொள்வதற்காக ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் லாரோவாக இருக்கலாம், அல்லது ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சியாக இருக்கலாம். இப்படி பலர் அந்த கூட்டத்தொடருக்கு போகிறார்கள். அவ்வாறு போகும்போது ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் லாரோவ் வந்து வடகொரியாவுக்கு சென்று விட்டு தான் சென்றிருக்கிறார். வடகொரியாவுக்கு உங்களுக்கு தெரியும், இப்போது ரஷ்யாவின் பாதுகாப்பு சபையின் தலைவரும் அண்மையில் சேஜி அங்கு சென்றிருந்தார். என்ன வடகொரியா இது கணிசமான பங்கை வகிக்கின்றது. இப்ப லாரோஃப் போன போதும் தனது நன்றியை தெரிவித்திருக்கின்றார். கேர்க்ஸ் பகுதியை மீட்டுக் கொடுத்தது வந்து வடகொரியா இந்த சிறப்பு படையினர் அணியினர் தான் மீட்டுக் கொடுத்தார்கள் என்று சொல்லி நன்றியை தெரிவித்திருக்கிறார்கள். அப்ப முழு அளவிலான ஆதரவு என்று சொன்னால் வடகொரியா ஈரானுக்கே சொல்லிவிட்டது, உங்களுக்கு அணு ஆயுதம் தேவையாண்டால் எங்களை கேளுங்கள் என்று, நீங்கள் செய்ய தேவையில்லை, நாங்கள் கொண்டு வந்து தருகிறோம் என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. என்றால் அடுத்த நிலைமை வந்து இந்த போர் வந்து ஒரு அணு ஆயுதம் நோக்கித்தான் போக போகிறது. உங்களுக்கு தெரியும், அண்மையில் ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி பிரிவின் தலைவர் ஒன்றை கூறியிருந்தார், ஜெர்மனி வந்து கிட்டத்தட்ட சில மாதங்களில் அணுக்குண்டை தயாரிக்கின்ற நிலைக்கு வந்துவிடும் என்று சொல்லி. அப்ப புதிதாக ஒரு அணுக்குண்டை தயாரிக்க பண்ணி ஜெர்மனை ரஷ்யாவுடன் மோத விடுவதற்கான முழு வேலை திட்டங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது என்னென்று சொன்னால் ஒரு பழி நீக்கு நடவடிக்கை. உங்களுக்கு தெரியும், இரண்டாவது உலக போரில் ஜெர்மன் தோல்வி கண்டதுக்கு காரணம் ரஷ்யா. ரஷ்யாவுக்கு சென்றதால் தான் அந்த தோல்வி. இப்போது ஜெர்மன் மீண்டும் ரஷ்யாவை அழித்து விடுவதற்கான ஒரு ஏது நிலையை இவர்கள் ஏற்படுத்தி கொடுத்து விட்டு ஒதுங்கி நிற்க போகிறார்கள். எனவேதான் ஜெர்மனின் அரசு தலைவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், ஆஹ் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் என்று சொல்லி தாங்கள் நாடு ரீதியான இராணுவ பயிற்சியை கொடுக்க போகிறார்கள் என்றெல்லாம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இவ்வளவு தூரத்துக்கு சாத்தியப்படும் என்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அப்ப இவர்களுக்கு ஒன்று தெரியும், ரஷ்யா வடகொரியா ரஷ்யாவுடன் இணைந்திருக்கின்றது, பெலாரூசில் ரஷ்யா வந்து அணு ஆயுதத்தை நிறுத்தி இருக்கின்றது. அப்ப இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியம் தங்களுக்குள், இப்ப உங்களுக்கு தெரியும், அண்மையில் பிரான்சின் அதிபர் வந்து பிரித்தானியாவுக்கு வந்திருந்தார். அதுக்குரிய காரணம் என்னன்னு சொன்னால், இரு நாடுகளும் அணு ஆயுத நாடுகள். ஆஹ் அந்த அணு ஆயுத நாடுகள் எவ்வாறு இணைந்து ரஷ்யாவை எதிர்கொள்வது என்பது தொடர்பான ஒரு கூட்டு உடன்படிக்கைக்காகத்தான் வந்ததாக கூறுகிறார்.
இப்ப நீங்கள் ஷாங்காய் கூட்டம் தொடர்பாக கூறும் பொழுது இந்த வார இறுதியில் ஆஸ்திரேலியாவுடைய அதிபர் ஆண்டோனி அல்பானிஸ் அவரும் அங்கே செல்ல இருக்கிறார் என்று கூறுகிறார்கள். அப்படி என்றால் இந்த அமெரிக்காவுடைய இந்த திட்டத்துக்கு எதிராக ஆஸ்திரேலியா இப்பொழுது செயல்பட தொடங்கி இருக்கின்ற என்று நம்புகிறார். உங்களுக்கு தெரியும், வர்த்தக வரியினூடாக அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். இது என்ன விதமான ஷிஃப்ட், மாற்றத்தை கொண்டு வரும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
உண்மைதான். என்னென்னு சொன்னால் அமெரிக்காவின் வர்த்தக வரி வந்து இப்ப ஈர இந்தியா மீது போடப்பட்ட வரி ஏனைய நாடுகள் தங்களுடன் இணைத்து அவர்களை இந்த சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் எதிரான ஒரு தாக்குதலுக்கு ஒருங்கிணைப்பதற்காகத்தான் இந்த அழுத்தங்களை போடுகிறார்கள்.
அவர் போடும்போது ஒன்றை கூறுகிறார், உங்களிடம் ஆஹ் காசு கட்ட முடியாவிட்டால் நீங்கள் எங்களுக்கு என்ன நன்மைகளை செய்வீர்கள் என்று சொல்லுங்கள், நாங்கள் அதை குறைக்கிறோம் என்று. இப்ப ஆஹ் ஜப்பானையும் ஆஸ்திரேலியாவையும் வந்து சீனாவுக்கு எதிரான நடவடிக்கையில் நேரடியாக ஈடுபடுமாறு U S under secretary of defence என்று சொல்கின்ற எல்பிரிட்ஜ் கோல்பி அவர் வந்து நேரடியாகவே அணுகி இருப்பதாக கூறப்படுகிறது. அப்ப இதை என்னென்று கூறுகிறார் என்று சொன்னால், அதாவது இந்த சண்டையில் நீங்கள் நேரடியாக பயன் பங்கு பெற்ற வேண்டும். அதுக்கு ஜப்பான் டிஃபென்ஸ் மினிஸ்டரும் ஆஸ்திரேலியா பாதுகாப்பு அமைச்சரும் அதுக்கு சாதகமான பதிலை கொடுக்கவில்லை. ஆனால் அவர்கள் வெளிப்படையாக கூறியிருக்கிறார்கள், சீனாவுக்கு உடனான ஒரு மோதல், தாய்வான் தொடர்பான அந்த மோதலில் அமெரிக்கா இது இந்த தளங்களை பயன்படுத்துவது ஒரு புறம் இருக்க, நீங்கள் நேரடியாக இறங்க வேண்டும் அல்லது ஈர சீனாவுக்கு எதிரான எந்த நடவடிக்கைகளில் நீங்கள் பங்கு பெற்றுவீர்கள் என்றதை அமெரிக்கா இப்போது தங்களை பல மாதங்களாக வற்புறுத்தி வருவதாக கூறியிருக்கிறார்கள். ஆஹ் இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த வரியும் அதற்காகத்தான். ஆனால் அவர்களுக்கு தெரியும் இந்த நிலைமை. இப்போ ஒரு உக்ரைன் போர் இவ்வளவு தூரத்துக்கு அந்த நாடுகளை சீரழித்திருக்கின்றது என்று சொல்லி, நாளைக்கு ஜப்பான் இதுக்கு இறங்கினால் ஜப்பானுக்கு ஏற்பட போற அழிவு, அல்லது ஆஸ்திரேலியா இதுக்கு இறங்கினால் ஆஸ்திரேலியாவுக்கு ஏற்பட போற அழிவுகள் அவர்களுக்கு தெரியும். எனவேதான் அவர்கள் பின்னடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி அரசர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன், ரஷ்யா, அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளுடைய ஈடுபாடுகள் இது என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்ற விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.